Hi friends, welcome to Mahi Prabha's kitchen. இன்றைக்கான ரெசிபி பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக பஞ்சு போல் மிருதுவாக இருக்கக்கூடிய ஆப்பம் தான் பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்ப ட்ரெடிஷ்னலாக நம்ம பாட்டி காலத்துலேயோ இல்லை நம்ம அம்மா வீட் அம்மாலாம் செய்வாங்க இல்லையா, அது போல் ரொம்பவே பேசிக்கான ஒரு ஆப்பம் தான் இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். அது எவ்வளோ சாஃப்டாக மிருதுவாக வந்துட்டு நமக்கு இருக்கும் அப்படிங்கிறத இன்றைக்கி வந்து நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் ஒரு கப் அளவுக்கு இட்லி அரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த டம்ளரோ கப்பு எதில் அளக்குறீங்களோ அதிலே அளந்துக்கலாம். இதில் வந்து ஒரு கப் அளவுக்கு இட்லி அரிசி, அதுலேயே ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துருக்கேன். இந்த ரேஷன் பச்சரிசியாக இருந்தால் கூட ஓகே, அதுவே நல்லா தான் இருக்கும். ஸோ இதில் வந்துட்டு கால் கப் அளவுக்கு நம்ம வந்து உளுந்து சேர்த்துக்க போகிறோம். இந்த ரெண்டு கப்புக்கு நம்ம கால் கப் அளவுக்கு தான் உளுந்து சேர்த்துக்க போகிறோம். ஸோ இதை நல்லா வந்து கழுவிக்கலாம். இது கூடவே கொஞ்சம் வெந்தயமும் நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு வெந்தயம் பார்த்திங்கன்னா ஒரு ஆஃப் ஸ்பூன் இருந்தால் போதும், கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நான் அந்த சின்ன ஸ்பூனில் தான் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இல்லைன்னா கால் இல்லைன்னா அரை ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் வெந்தயம் சேர்த்தா போதும். இதை நல்லா கலந்துட்டு நம்ம முதல்ல நல்லா கழுவிக்கலாம். கழுவிட்டு தண்ணி சேர்த்துட்டு ஒரு அஞ்சு மணி நேரம் நம்ம ஊற வச்சுக்கலாம். இது ஓரளவுக்கு ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் ஊறினா தான் நமக்கு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும் ஆப்பம். இது கூட நம்ம மதியம் வடிக்கிற சாதம் இருக்கும் இல்லையா, அது வந்து ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். சாதம் ரொம்பவும் ஜாஸ்தியாக போட்டுறக்கூடாது. இப்போ கிரைண்டரில் அரைக்கும் போது முதல்ல நம்ம சாதத்தை தான் முதல்ல அரைச்சிக்கணும். அது கொஞ்சம் நல்லா அரைஞ்சதுக்கு அப்புறமா மற்ற பொருள்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். ஏன்னா எல்லாம் அரிசி கூட சேர்த்து போட்டோம்னா அந்த சாதம் மட்டும் கொஞ்சம் திப்பி திப்பியாக இருக்கும். அதனால தான் இப்போ ரைஸ் வந்துட்டு நல்லாவே அரைஞ்சிருக்கு. இது கூட வந்துட்டு நல்லா ஒரு கப் அளவுக்கு நம்ம அரிசி அளந்தோம் இல்லையா, அதில் ஒரு கப் அளவுக்கு துருவின தேங்காய் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். அந்த தேங்காயும் இது கூட சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். இந்த ரைஸ் கூடவே வந்துட்டு இப்போ தேங்காயும் சேர்த்துக்கலாம். அதுவும் ஒரு அரைச்சதுக்கு அப்புறமா லைட்டாக அரைச்சதுக்கு அப்புறமா நம்ம வந்து அரிசி எல்லாமே சேர்த்துக்கலாம். இது கூட சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா வந்து நல்லா நைஸாக அரைஞ்சி வந்திருக்கணும். இப்போ மாவு நல்லாவே அரைஞ்சி வந்துருச்சு. நான் இதுக்கு வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். ஒரு ஆஃப் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன் நான். இதை வந்து நம்ம தேங்காய் பால் நல்லா இனிப்பாக சேர்க்கும் போது கொஞ்சம் உப்பு வந்து கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கலாம். நம்ம நல்லா வந்து மாவு கரைச்சிட்டு நம்ம வந்து புளிக்க வைக்க போகிறோம். ஸோ இது ஓவர் நைட் அப்படியே இருக்கட்டும். நம்ம மார்னிங் வந்து பார்த்துக்கலாம். இது வந்து நல்லா புளிச்சு வரணும். மாவு வந்து நல்லா பொங்கி வந்திருக்கு. ஸோ நல்லாவே புளிச்சு வந்திருக்கு. நான் இந்த மாதிரி நீங்கள் அரைக்கும் போது நீங்கள் வந்து ஆப்ப சோடாலாம் சேர்க்கவே தேவையில்லை. இதுவே வந்து நல்லா சாஃப்டாக உங்களுக்கு வந்து ஆப்பம் வரும். நான் எந்த சமையல் சோடா ஆப்ப சோடா வந்துட்டு பேக்கிங் சோடா நான் சேர்க்கவே இல்லை.
ஸோ அது சேர்க்காமையே உங்கள் ஆப்பம் வந்து நல்லா சாஃப்டாக சூப்பராகவே வந்திருந்தது. இப்போ தேவைப்படுற அளவுக்கு மட்டும் தனியாக ஒரு கிண்ணத்தில் நம்ம எடுத்துக்கலாம். இதை வந்து தோசை மாவு பதத்துக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்து நம்ம வந்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கணும். மொத்த மாவு நம்ம எடுத்து யூஸ் பண்ணாமல் நமக்கு அன்னைக்கு என்ன தேவைப்படுதோ அந்த மட்டும் எடுத்துக்கலாம். தேங்காய் பால் செய்கிறதுக்கு வந்துட்டு நான் தேங்காயும் அது கூடவே ஒரு மூணு ஏலக்காயும் சேர்த்து நான் அரைச்சி தேங்காய் பால் நான் இப்படி தான் எடுப்பேன். ஏன்னா அப்போ தேங்காய் பால் வந்து நல்லா ஏலக்காய் வாசனையோட ரொம்பவே டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். ஸோ நான் வந்து ஒரு அரை மூடி தேங்காய் ஃபுல்லாக அப்படியே அரை மூடி ஃபுல்லாக எடுத்துகிட்டு நல்லா தண்ணி விட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்டேன். ஸோ நல்ல தேங்காய் பால் பார்த்திங்கன்னா ஏலக்காய் வாசனையோட சூப்பராக இருந்துச்சு. தேவையான அளவு சுகர் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து ஒயிட் சர்க்கரைனாலும் ஓகே தான், நாட்டு சர்க்கரை வேணும்னா நாட்டு சர்க்கரையும் நீங்கள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எது விருப்பமோ அந்த மாதிரி சேர்த்துக்கலாம். நமக்கு இருந்தாலும் ஆப்பத்தோட வெள்ளையாக ஒயிட்டாக அப்படியே நமக்கு சாப்பிட்றது தான் நல்லாயிருக்கும். அதனால் நான் வந்து ஒயிட் சர்க்கரை தான் சேர்த்துருக்கேன். ஸோ ஆப்பக்கெல்லாம் நல்லா வந்து ஹீட் ஆனதுக்கப்புறமா நம்ம எண்ணெய் தடவிக்கலாம். எண்ணெய் தடவிட்டு நம்ம தேவையான அளவுக்கு ஒரு ஒன்றரை கண்டி போல் மாவு சேர்த்துட்டு இந்த மாதிரி வந்து திருப்பிக்கலாம். ஸோ இது எல்லாருக்கும் தெரிஞ்சது தானே. ஆப்பம் வந்து இந்த மாதிரி நல்லா சுற்றி வச்சுட்டு நம்ம வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சணும். எண்ணெய் வந்து நீங்கள் தேங்காய் எண்ணெய் சேர்த்து ஆப்பம் பண்ணிங்கன்னா ஆப்பம் வந்து சூப்பராக நல்லா வாசனையாக அருமையாக இருக்கும். ஸோ தேங்காய் எண்ணெயில் பண்ணும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ மீடியம் ஃப்ளேமில் நல்லா சிம்மில் வச்சுட்டு மூடி போட்டிங்கன்னா நல்லா அந்த ஓரம்லாம் நல்லா வந்து கிறிஸ்பி ஆகிட்டு நடுவில் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே மெத்து மெத்துன்னு சாஃப்டாக இருக்கும். நான் ஆப்ப சோடா சேர்க்காமையே எனக்கு வந்து ஆப்பம் வந்து இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருந்தது. சப்போஸ் உங்களுக்கு அந்த மாதிரி வந்து ஒரு ஆப்பம் சுட்டு பாருங்கள், அது சாஃப்டாக வரல அப்படின்னா நீங்கள் வந்து ஆப்ப சோடா கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. எனக்கு வந்து சேர்க்காமையே நல்லாயிருக்கு. ஏன்னா உளுந்தோட குவாலிட்டி இது எல்லாமே இருக்குது. உங்களுக்கு வந்து சப்போஸ் வந்துட்டு சாஃப்டாக இந்த மாதிரி வரலன்னா கொஞ்சம் ஆப்ப சோடா நீங்கள் சேர்த்துக்கலாம். ஆனால் இந்த மாதிரி தேங்காய் இந்த நம்ம அரிசியெல்லாம் சேர்க்கும் போது ஆப்ப சோடா வந்து தேவையில்லை, நல்லாவே சாஃப்டாகவே வரும். நல்லா தேங்காய் பால் விட்டு இப்படி சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.